அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, not without hope இந்த படத்தோட கதையை தான் பார்க்க போகிறோம். படத்தோட ஆரம்பத்தில் வந்து நான்கு நண்பர்கள் வந்து கடலின் நடுவில் வந்து ஒரு படகுல நின்று கொண்டிருப்பதை வந்து நமக்கு வந்து காட்டுறாங்க. ஒருவருக்கு வந்து நாங்கள் தோல்வியை வந்து ஒப்புக்கொள்ள மாட்டோம் வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. கடந்த 10 மணி நேரமாக வந்து அவங்க கடல் புயலில் வந்து சிக்கியிருந்தாலும் இன்னும் ஒருவருக்கு ஒருவர் தைரியம் சொல்லி கொண்டு தான் இருக்காங்க. இந்த கதை ஒரு நாளைக்கு முன்பு தொடங்குது. மார்க் மற்றும் காலுங்கிற இரண்டு தொழில்முறை கால்பந்து வீரர்களை வந்து நாம் பார்க்குறோம். அவங்களோட சிறந்த நண்பர்களான நிக் அவர்களுக்கு வந்து பயிற்சி அளித்துட்டு வந்தார். அவங்க மூவரும் வந்து நெருங்கிய நண்பர்கள். உடற்பயிற்சி மூலம் நாங்கள் ஒருபோதும் தோற்க மாட்டோம் என்று சொல்லிக்கொண்டே வந்து பயிற்சி எடுப்பாங்க. இரவானதும் மூவரும் வந்து மார்க்கோட வீட்டுக்கு இருந்தனர். அப்போ நிக்கோட மனைவி வந்து டோனியும் வந்து அங்கே இருந்தாங்க. பின்னர் அவங்களோட நண்பன் டாம் வந்து அவங்கள வந்து சந்திக்க வந்தான். அவன் மிக வந்து கவலையாக இருந்தான். ஏன்னா வந்து பொருளாதார மந்த நிலை காரணமாக வந்து அவனை வேலையை வந்து நீக்கிட்டாங்க. இது 2009 நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வந்து அடிப்படையாக கொண்ட ஒரு கதை. அந்த சமயத்தை வந்து மந்த நிலை காரணமாக பல வேலை பறிப்புகள் நடத்தப்பட்டன. அப்போது கார் தனது நண்பர்களிடம் வந்து மற்றொரு நண்பர் மீன் பிடிக்க வரவில்லை என்று கூறினார். எனவே வந்து அவங்க வந்து டாமை வந்து தன்னோட அழைத்து செல்லலாம் என்று முடிவு பண்ணுறாங்க. வேலை இந்த கவலையில் இருந்த டாம் வந்து இதற்கு வந்து சம்மதிச்சிட்டான். நானும் நண்பர்கள் வந்து மகிழ்ச்சி அடைந்தனர். பிறகு வந்து கார் தனது மகள் கேட் மற்றும் மனைவி டீனா வந்து சந்தித்தார். டீனா தனது கணவர் மீன் பிடிக்க செல்வது பற்றி பேசினாங்க. நண்பர்கள் அனைவரும் ஒன்றாக இருப்பது அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியே தந்தது. அடுத்த நாள் காலையில் வந்து டாம் வந்து அனைவருக்கும் வந்து சாண்ட்விட்சும் உணவையும் வந்து தயார் செய்கிறான். அவனது வேலையை கண்டு வந்து நிக்கு வந்து மகிழ்ச்சி அடைகிறான். நிக்கு வந்து டோனியிடம் வந்து விடைபெறுறான். அப்போது வந்து டோனி இரவு வானிலை மோசமாகிடும் வந்து எச்சரிக்கிறான். அவங்க வந்து தான் குடும்பத்துக்கு வந்து வாக்களிக்கிறாங்க, சாயங்காலத்துக்குள்ள அங்கே வீடு திரும்பணும்னு சொல்லிட்டு. பின்ன அவங்க வந்து காரோட படகுல வந்து பார்க்குறாங்க. கார் தன் குடும்பத்தை வந்து மாலை கூட வந்து நிறைய மீன்களோட திரும்பதாக கூறுறாங்க. கேட்டது வந்து டீனா வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. நால்வர் வந்து படகுல அந்த கரையிலேருந்து ஏறி 100 கிலோமீட்டர் தூரம் வந்து போகிறாங்க. ஏன்னா வந்து அங்கே தான் வந்து அதிகம் மீன் கிடைக்குன்ட்டு. அங்கே சென்றது வந்து அவங்க மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. பயிர் வைக்கப்பட்ட இந்த ஃபோனுங்கடையும் வந்து குடும்பத்தாரிடம் அழைப்பு வந்து வந்தன. ஆனால் அவங்க வந்து அதை வந்து கவனிக்கலை. அவங்க ஒருவருக்காக வந்து நிறைய மீன்களை வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. டாம் வந்து இன்னும் திருமணம் நடந்து எல்லோரும் வந்து அவனை வந்து திருமணம் செய்து கொள்ளுமாறு வந்து அறிவுரை கூறுறாங்க. பின்ன அவங்க இன்னும் ஆழமான பகுதிக்கு சென்று அங்கே வந்து விலை உயர்ந்த நங்கூரத்தை வந்து நீரில் வந்து வீசினாங்க. கால் ஏற்கனவே சில நாட்கள் முன்பு ஒரு நங்கூரத்தை வந்து இழந்திருக்காரு. மீன் பிடிக்க தொடங்கி 8 மணி நேரம் ஆகிடுச்சு. கால் மற்றும் மார்க் இருவர் வந்து கால்பந்துறையில் வந்து பெரிய நட்சத்திரம் ஆக வேணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து அலைகள் வந்து சீர தொடங்கின. அனைவரும் திரும்ப முடிவு செய்து நங்கூரத்தை வந்து மேலேத்தாங்க. ஆனால் வந்து அது ஒரு பெரிய பாறையில் வந்து சிக்கிடுச்சு. நங்கூரம் வந்து விடை வந்தது என்பதனால் அதை எடுக்க முயன்றனர். படகு வந்து மோட்டரை வேகமாக இயக்கி அதை எடுக்க முயன்ற போது வந்து ஒரு பெரிய அலை வந்து அந்த படகை வந்து கவிழ்த்துடுச்சு. நான்கு நண்பர்கள் வந்து தண்ணீரை வந்து மூழ்கிட்டாங்க. படகை திருப்பி நேராக்க முயன்றாங்க. ஆனால் வந்து அதை வந்து அசையவே இல்லை. நங்கூரத்தோட இடையால் தான் இது நடக்குன்னு நினச்சி வந்து காலை வந்து கயிற்றை வந்து அறுத்துட்டான். ஆனாலும் வந்து படகு வந்து திரும்ப முடியலை. மறுபடியும் வந்து புயல் வந்து அதிகரிப்பதை வந்து அறிந்த டோனி வந்து நிற்க தொடர்பு கொள்ள முயன்றார். ஆனால் வந்து கடலில் வந்து சிக்னல் வந்து இல்லை.
இரவானதும் வந்து நண்பர்களோட நிலைமை வந்து மோசமடைஞ்சது. அவங்க வந்து எப்படியோ லைஃப் ஜாக்கெட்டை வந்து எடுத்தாங்க. அப்போ தான் வந்து தூரத்தில் வந்து ஒரு பெரிய கப்பல் வந்து செல்வதை கண்டு உதவி கேட்டாங்க. ஆனால் வந்து யாரும் வந்து அவங்கள வந்து கவனிக்கலை. கடும் குளிர வந்து அவங்க வந்து நடுங்கினாங்க. புயல் அதிகரித்தனால ஒரு பெரிய அலை வந்து நாலு வரையும் வந்து படகை வந்து தூக்கி வீசுது. இருட்டில் வந்து மின்ன வெளிச்சத்தில் வந்து படகை கண்டுபிடிச்சி மீண்டும் வந்து அதில் வந்து ஏறிட்டாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து கால் வந்து பலத்த காயமடைஞ்சிருந்தான். மார்க் மற்றும் நிக்கு அவங்களுக்கு வந்து தைரியம் வந்து கூறினார். காலோட உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாச்சு. அவங்க வந்து தனது மகள் கேட்ட வந்து நினைத்து வருந்தினார். கரையில் வந்து டோனியும் டீனாவும் வந்து கவலை அடைஞ்சன. அவங்க வந்து கடலோர காவல்படை கோஸ்ட் கார்டு வந்து தொடர்பு கொண்டன. 20 மணி நேரம் ஆயிடுச்சு. காலருக்கு மனப்பிரமை வந்து தோன்ற ஆரம்பிச்சோன்னே மீட்பு குழு கேப்டன் சாட் வந்து புயலால் மீட்பு பணியில் வந்து சிரமப்படுறாரு. கால் பந்து வீரர்களான கால் மற்றும் மார்க்கிற்கு உடல் கொழுப்பு சத்து குறைவாக இருந்ததுனால அவங்களுக்கு கடுமையான குளிர் பாதிப்பு வந்து ஏற்படும் அபாயம் வந்து இருந்தது. மறுபுறம் நிக்கு காலும் மயக்கமடைவதை வந்து கண்டார். விமானங்கள் அவர்களை தேடினாலும் பரந்த கடலில் வந்து அவர்களை வந்து கண்டுபிடிப்பது வந்து வயக்கால் போடுற ஊசியை தேடுவது போல் இருந்தது. ஒரு வழியாக வந்து ஜிபிஎஸ் மூலம் வந்து இருப்பிடத்தை வந்து கண்டறிந்து விமானம் வந்து அங்கே போச்சு. ஆனால் வந்து வெளிச்சம் இல்லாததுனால அவங்களால நண்பர்களை வந்து காண முடியல. எரிபொருள் தீர்ந்ததுனால விமானம் வந்து திரும்பிடுச்சு. மறுநாள் காலையில் வந்து மார்க்கும் தண்ணீரை வந்து மூழ்கி உயிரிழந்ததை வந்து நிக்கு மற்றும் டாம் வந்து பார்க்குறாங்க. இப்போ வந்து நிக்கு மற்றும் டாம் மட்டுமே எஞ்சிருக்காங்க. சுறா மீன்கள் வந்து அவங்கள வந்து சுற்றி வர தொடங்கிடுச்சு. டாம் வந்து தனது நம்பிக்கையை வந்து இழக்க தொடங்கினான். நிக்கு அவனுக்கு வந்து தைரியம் கூட்டிட்டு இருந்தான். மீண்டும் ஒரு பெரிய அலை வந்தபோது நிக்கு ஒரு கயிற்றால் வந்து டாமை வந்து படகை வந்து கட்டினான். இதன் மூலம் வந்து அவங்க வந்து தண்ணீரை வந்து அடித்து செல்லப்படாமல் வந்து தப்பிச்சாங்க. பல நேரம் போராட்டத்துக்கு வந்து டாமுக்கு வந்து மனப்பிரமை வந்து ஏற்பட்டு அவங்க வந்து ஒரு கடத்தில் வந்து உயிரிழந்துடுறாரு. இறுதியாக நிக் மட்டும் தனியாக வந்து போராடிட்டு இருந்தான். அப்போ வந்து தனது கட்டுக்களை அவுத்து விட்டு மரணத்துக்காக காத்திருந்த போது ஒரு படகை வந்து அவனை வந்து கடந்து போச்சு. ஹெலிகாப்டர் மூலம் நிக் வந்து மீட்கப்படுறான். அவன் மருத்துவமனையில் கொண்டு செல்லப்படுறான். இந்த தகவல் வந்து டோனி மற்றும் ஜெனிக்கு வந்து நிக்கோட தாய் தெரிவிக்கப்படுது. அவங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனால் வந்து கால் உயிர்ந்த அழிந்த டீனா வந்து மிகவும் வந்து வேதனைடுறான். 3 நாட்களுக்கு அப்புறம் வந்து மார்க் வந்து கால் மற்றும் டாம் ஆகியோர உடல்களை கிடைக்காதனால அவங்க வந்து இறந்து விட்டதாக அறிக்கப்படுது. 6 மாதங்களுக்கு வந்து நிக் மெதுவாக குணமடைந்து வர்றான். ஆனால் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து தன் நண்பரோட குரல் வந்து கேட்குது. இதோட வந்து இந்த படம் வந்து முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது போன்ற திரைக்கதைகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள ஆசைப்படுந்தா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.